அம்பாசமுத்திரத்தில் fedaral வங்கி தனது 254வது வங்கி கிளையை தொடங்கியது. கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் 1931 ஆண்டு தொடங்கப்பட்டு வாடிக்கையாளர்கள் சேவையில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த 1995 ஆண்டு முதல் கணினி மயமாக்கப்பட்டு இணைய வழி செயலிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து இன்று வரை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் ambasamudram தென்காசி செல்லும் சாலையில் திலகர்புரம் பகுதியில் fedaral வங்கி வாடிக்கையாளர்களுக்காக 254வது கிளையை திறந்தது. மேலும் ambasamudram வட்டார பகுதி விவசாயம் சார்ந்த பகுதியாகும். விவசாயிகளுக்கு மற்றும் வியாபாரிகளுக்கு தொழில் நடத்த அதிகப்படியான கடன்கள் வழங்கவும், மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கவும் வேண்டும் என்று இதனை ambasamudram நகராட்சி சேர்மன் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து பேசினார். இதில் நதியுண்ணி கால்வாய் சங்க தலைவர் மாரிமுத்து, fedaral வங்கி நெல்லை மண்டல தலைவர் ரெஜி மற்றும் ஆஷா சுந்தர் தலைமையேற்று விழாவை நடத்தினர். விழாவில் விவசாய பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
மக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த மக்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். எஜுகேஷன் லோன் அள்ளி வழங்குங்கள். படிக்கிற பிள்ளைக்கு உதவி பண்ணுங்கள். அக்ரிகல்ச்சர், இந்த சுத்தி ஏரியா அப்புறம் அக்ரிகல்ச்சர் ஏரியா, அக்ரிகல்ச்சருக்கு நீங்கள் லோன் வழங்குங்கள். கண்டிப்பாக திருப்பி செலுத்தும் எண்ணத்தில் தான் உள்ள விவசாயிகள் உண்டு. அதுபோக வியாபாரிகளுக்கும் கடன் வழங்குங்கள். வியாபாரிகளும் நல்ல முறையிலே உங்களோடு நடந்து கொள்வார்கள். எனவே இந்த அம்பை பகுதி மக்கள் வாழ்வாதாரம் முன்னேற்றி அவர்கள் வளர்ச்சி அடைந்தால் இந்த வங்கியும் வளர்ச்சி அடையும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். நீர் உயர நிலம் உயரும், நிலம் உயர வரப்புயரும், வரப்புயர வான் உயரும், வான் உயர கோன் உயரும் என்பார்கள். அதுபோக அம்பை நகர் மக்கள் வளர்ச்சி அடைந்தால் உங்கள் வங்கியும் வளர்ச்சி அடையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
IT field அந்த மாதிரி கஸ்டமர் தான் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ambasamudram என்பது ஒரு மிகப்பெரிய ஊராக இருந்தாலும் கொஞ்சம் தொழில் வளம் இல்லாத ஊராக இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தொழில் வளத்தை பெருக்கும் வகையில் உங்களோட பேங்க் இங்குள்ள பொதுமக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். உங்களோட உறவு பொதுமக்களுக்கும் உங்களுக்கும் சுமூகமாக இருந்தால்தான் இங்கு அனைத்து தொழிலும் வளரும். விவசாயம் மற்றும் சிறு தொழில் தான் இங்கே பூர்வீகமாக கொண்டது. ஆகவே அவர்களுக்கு உறுதுணையாக உங்கள் வங்கி விளங்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பு கூறி நன்றி. நன்றி.